விடுதலை பாகம் இரண்டோட முன்னோட்டம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. அந்த முன்னோட்டத்துல இருந்த ரெண்டு வசனங்கள் பேசுபொருளாச்சு.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
இப்ப நம்ம பார்த்த வசனம் வந்து எம்ஜிஆரை குறி வச்சு சொல்லப்பட்ட வசனம். இதே மாதிரி விடுதலை பாகம் ஒன்லையும் எம்ஜிஆரோட ரெஃபரன்ஸை ரெண்டு மூணு இடத்துல பயன்படுத்தியிருப்பாங்க.
வாத்தியாரோட இந்த அனானமிட் தான்.
சோம்மா வாத்தியார் வாத்தியார் அவன நம்ம
இல்லை சார், இவர் நிஜ வாத்தியார். கிண்டலா?
அதே மாதிரி இன்னொரு வசனம் வந்து படத்தோட முன்னோட்டத்துல இருந்துச்சு. அது வந்து யாரை குறி வச்சு சொல்லப்பட்ட வசனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சு வந்து இங்க உட்கார்ந்துருக்க.
இதனால என்ன ஆயிடுச்சுன்னா, vetrimaran வந்து எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணியும் கலைஞரை புகழ்ந்து பேசியும் வசனம் எடுத்து எழுதி வச்சிருக்காரு, படம் எடுத்து வச்சிருக்காரு, வரலாற்றை திரிக்கிறாரு அப்படின்னு விமர்சனங்கள் வைக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு எதிர்கருத்து உள்ளவங்க, அதாவது வெற்றிமாறனுக்கும் விடுதலை படத்துக்கும் ஆதரவா உள்ளவங்க என்ன கருத்து சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, vetrimaran நடந்த விஷயத்தை தான் எடுத்து வச்சிருக்காரு, எம்ஜிஆர் காலத்துல தான் நக்சல்ஸ் கொல்லப்பட்டாங்க, ஆபரேஷன் அஜந்தான்னு ஒண்ணு நடத்தி நக்சல்ஸை எம்ஜிஆரோட ஆட்சி காலத்துல தான் கொலை பண்ணாங்க. இதுதான் படத்தோட கதைக்களம். அதாவது ஒரு நக்சலை பிடிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணுது அப்படிங்கிறது தான் விடுதலை படத்தோட கதைக்களம். அப்ப என்ன நடந்துச்சோ அதை தான் எடுக்க முடியும். எம்ஜிஆர் காலத்துல தான் நக்சல்ஸ் அதிகப்படியா கொன்னாங்க, அதை தான் அவரும் சொல்றாரு அப்படின்னு விடுதலைக்கு ஆதரவாகவும் வெற்றிமாறனுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல என்னோட கருத்து என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் தான் நக்சல்ஸை கொன்னது, ஆபரேஷன் அஜந்தா நடந்தது அவரோட காலகட்டத்துல தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா கலைஞர் அவர்களோ இல்ல அவரோட திமுக அரசோ நக்சலுக்கு ஆதரவாக இருந்திருக்குமா? வர்க்க போராட்டத்துக்கு ஆதரவா இருந்திருக்குமா? ஆதிக்கத்துக்கு எதிராக இருந்திருக்குமா? ஆயுத போராட்டத்துக்கு ஆதரவா இருந்திருக்குமா? அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் இருக்குல்ல. இப்ப இதுக்கான பதிலை நம்ம எங்கே தேடி பார்க்கலாம் அப்படின்னா, விடுதலை பாகம் ஒண்ணுலயே இதுக்கான பதில் இருக்கு. இப்ப விடுதலை பாகம் ஒண்ணுல வந்து அந்த வாத்தியார் பெருமாள் வாத்தியாரை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன்லாம் நடத்துவாங்க அதிகாரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து. அதுல எந்த டிஸ்கஷன்லையுமே முதலமைச்சர் இருக்கவே மாட்டாரு. இது அவங்க வந்து கான்சியஸா திட்டமிட்டு தான் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு கரண்டா நம்ம தமிழ்நாட்டோட முதல்வரை பொம்மை முதல்வர் அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்கல்ல. ஆக்சுவலா எல்லா முதல்வர்களுமே பொம்மை முதல்வர்கள் தான். அந்த பொம்மையில யாரு சிறந்த பொம்மை, யாரு கொஞ்சம் தனிச்சையா செயல்படுறா அப்படிங்கிற பொம்மையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். நான் இன்னும் புரியும்படியா கொஞ்சம் தெளிவா சொல்ல ட்ரை பண்றேன். உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்குவோமே. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல தனிநாடு கோரிக்கை கேட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று ஆயுதம் ஏந்தி போராடுறாங்க. சரி, ஆயுதம் கூட வேணாம், ஜனநாயக வழியில தனிநாடு கேட்டு போராட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோமே. இப்போ அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா வேணாமா அப்படின்னு அரசு சார்புல ஒரு கூட்டம் போட்டு, அதாவது ஒரு மீட்டிங் வச்சு முடிவெடுக்க போறாங்க அப்படின்னா, அந்த மீட்டிங்ல யார் யார் இருப்பா? முதலமைச்சரான சீமான் இருப்பாரு. அதே மாதிரி முக்கிய அமைச்சர்மார்கள்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து தலைமைச் செயலாளர் இருப்பாரு. இந்த விடுதலை படத்துல இந்த தலைமைச் செயலாளர் தலைமையில தான் டிஸ்கஷன் எல்லாமே நடக்கும். இந்த தலைமைச் செயலாளர் வந்து யாரு கட்டுப்பாட்டுல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநில அரசு கட்டுப்பாட்டுல தான் சீஃப் மினிஸ்டர் தான் தலைமைச் செயலாளரை நியமிக்கிறாங்க. ஆனா யாரெல்லாம் தலைமைச் செயலாளராக வர முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அதாவது சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை தான் தலைமைச் செயலராக நியமிக்கிறாங்க. சரி, அப்ப இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை யார் உருவாக்குறா, யார் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் ட்ரைனிங் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா, அது எல்லாமே மத்திய அரசு தான் ட்ரைனிங் கொடுக்குறது. மத்திய அரசு தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை உருவாக்குது. மத்திய அரசோட, அதாவது ஒன்றிய அரசோட ட்ரைனிங்ல உருவான இந்த தலைமைச் செயலாளர்கள் என்னைக்குமே இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. தனிநாடு கோரிக்கை வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரான கோரிக்கையா? அப்ப கண்டிப்பா அந்த கோரிக்கைக்கு, அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக தலைமைச் செயலாளர்கள் ஒருபோதும் செயல்பட மாட்டாங்க. அவங்க சீமானோட அரசாங்கத்துக்கு என்ன அறிவுரை கொடுப்பாங்கன்னா, இந்த தனிநாடு கோரிக்கை இந்திய இறையாண்மைக்கு எதிரான கோரிக்கை, இதுக்கு ஆதரவாக தமிழக அரசு இருக்கக்கூடாது, இந்த போராட்டத்தை நம்ம உடனே ஒடுக்கணும் அப்படிங்கிற அறிவுரை தான் கொடுப்பாங்க. அந்த அறிவுரையின்படி தான் தமிழக அரசு செயல்படும். இல்ல நான் வந்து தமிழ் தேசியவாதி, நான் இந்த தனிநாடு கோரிக்கைக்கு ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் முடிவு எடுத்து தனிநாடு கோரிக்கை போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறாரு அப்படின்னா, அவரோட அரசாங்கம் மத்திய அரசால கிளைக்கப்படும். மத்திய அரசு அவரோட அரசாங்கத்தை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது தேர்தல் பாதையில இருக்கிற அரசியல் கட்சிகள், அவங்களோட அரசுகள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட முடியாது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட விடாம தலைமைச் செயலாளர்கள் பார்த்துக்குவாங்க.
Whatever happens, it should happen between the ruling party and the opposition within the ambit of the constitution.
இப்ப இதே கான்செப்டை தான் நம்ம வந்து எம்ஜிஆர் கலைஞர் விஷயத்துலையும் நம்ம வந்து பொருத்தி பார்க்கணும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தேழு அந்த காலகட்டத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருந்தாலும் அவர் நக்சல்பாரிகளுக்கு எதிராக செயல்பட்டிருப்பாரு, ஆதரவாக இருந்திருக்க மாட்டார். நக்சல்பாரிகளை அழிக்கிற வேலையில கலைஞரோட அரசாங்கமும் ஈடுபட்டு இருக்கும். இதுதான் உண்மை. சேர்றா, இப்ப என்னதான்டா சொல்ல வர, விடுதலை படத்தை ஆதரிக்கலாமா வேணாமா, vetrimaran பண்ணது சரியா தப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? vetrimaran பண்ணது சரிதான். vetrimaran என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த ஏடிஎம்கே டிஎம்கே சண்டையை பயன்படுத்திக்கிட்டு டிஎம்கேக்கு ஆதரவாக ஏடிஎம்கேவை விமர்சனம் பண்ணி டிஎம்கே பேனர்லேயே, அதாவது ரெட் ஜெயிண்டே விடுதலை படத்தை ரிலீஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன், அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட்டர்னு நினைக்கிறேன். ரெட் ஜெயிண்ட் பேனர்லேயே விடுதலை படத்தை அவர் வெளியே கொண்டு வராரு. ஆனால் அந்த படம் பேசுகிற அரசியல் ஒரு முக்கியமான அரசியல், மக்களுக்கு தேவையான அரசியல், அதை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். அதனால vetrimaran பண்ணது சரிதான்.
நூறு குடும்பம் மட்டும் இருக்க மலை கிராமத்துக்கு நூறு அடி ரோடு போடுறாங்கன்னா அது அந்த மக்களோட நல்லதுக்காக இல்ல, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொந்தமான மலை வளங்களை கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக தான். உலகம் முழுக்க பாசிச அரசாங்கங்கள் எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய சாலைகள் அமைக்குதோ அங்கெல்லாம் மக்கள் சொத்தையும் மக்கள் உரிமையையும் பெரும் முதலாளிங்க கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு வசதி பண்ணி கொடுக்குறாங்க. நம்.